தவெக தலைவர் விஜயை பயன்படுத்தி பாஜக தமிழ்நாட்டில் ஆழமாக கால் பதிக்க ரகசிய திட்டம் போடுகிறது என்று விசிக தலைவர் திருமாவளவன் காட்டம் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கும் சிறுபான்மை வாக்குகளை விஜய் மூலமாக பாஜக பிரிக்க முயற்சிப்பதாக கூறிய திருமாவளவன், விஜய் மீது தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்திற்கு பின் விஜய் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் கொடுக்காமல் தவிர்த்து வந்தார். பின்னர் வீடியோவை வெளியிட்டதோடு தவெகவினரை திமுகவிற்கு எதிராக தூண்டிவிடும் வகையில் விஜய் பேசியதாக விமர்சனங்கள் வந்தன. அப்படியெனில் நிச்சயம் விஜய்க்கு பின் பலமான ஒரு கட்சி இருக்கிறதென சந்தேகம் வெளிவந்த நிலையில் தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திடீரென டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். மேலும் கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு ஆதரவாக பாஜகவினர் பேசி வரும் நிலையிலும், முக்கியமாக அண்ணாமலை விஜயை கடுமையாக ஆதரித்து பேசும் நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் டெல்லி பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் திருமாவளவன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கரூர் விவகாரத்திலிருந்து விஜயை காப்பாற்ற பாஜக முயற்சித்து வருகிறது. விஜய் எப்போதும் கொள்கை எதிரியாக சொல்லும் பாஜகவே அவரை காப்பாற்ற முயற்சிக்கிறது. கரூர் சம்பவம் நடந்து மூன்று நாட்கள் சும்மா இருந்துவிட்டு ஆர் எஸ் எஸ் தலைமை சொன்ன பின் வீடியோ வெளியிடுகிறார். விஜயின் சாயம் வெளுத்துவிட்டது எனவும் குமுறினார் திருமா. மேலும் திருமாவளவன் விஜய் மீது இதுவரை வழக்கு பதிவு செய்யாததற்கு திமுக தவெக இடையில் மறைமுக டீலிங் இருக்கிறதா? விஜய்க்கு ஒரு நீதி, புஷி ஆனந்துக்கு ஒரு நீதியா? விஜய் போன்ற ஆபத்தான சக்திகளிடம் தமிழ்நாடு சிக்கினால் கலவர பூமியாகிவிடும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.